அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. அயோத்தி நகரை ஆண்ட தசரத மன்னரின் புதல்வர்கள் ராமர், லக்ஷ்மணர், சத்ருகன், பரதன். இருவரும் கலைகள் பல கற்று தேர்ச்சியாகி வளர்ந்து பருவம் அடைந்தவுடன் தசரத மகாராஜாவிற்கு நமது மகன்களின் அடுத்து அரியணை ஏற்ற வேண்டும், அவருடைய மூத்த பிள்ளை ராமருக்கு முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று நாள் குறித்து மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பு செய்கிறார். ராமர் முடிசூடப் போகிறார், ராமர் மன்னராகப் போகிறார் என்ற செய்தி அயோத்தி நகரெங்கும் பரவுகிறது. மக்கள் அனைவரும் ஆடிப்பாடி மகிழ்கிறார்கள். வீடுகளுக்கு வர்ணம் தீட்டி வண்ண கோலமிட்டு அயோத்தி நகரே விழாக்கோலம் காண்கிறது. தசரத மகாராஜ் மிக மிக மகிழ்ந்திருக்கும் வேளையில் அவரது மனைவி கையேயும் மிக மகிழ்ந்து முடிசூட்டும் விழாவிற்கு அனைவரும் தயாராகி கொண்டிருக்கும் வேளையில் கைகேயியின் பணிப்பெண் மந்தாரை என்னும் கூனி, உனக்கு கொஞ்சமாவது அறிவிருக்கிறதா? நீ பெற்ற மகன் பரதன் நாடாள வேண்டாமா? ராமன் நாடாளுவதற்கு இவ்வளவு மகிழ்கிறாயே என்று மனதை அவர் பிள்ளை ஆள வேண்டும் என்ற ஆசை ஊட்டிவிடுகிறார். இப்பொழுது தசரதன் மகாராஜா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் நேரத்தில் நான் எப்படி கேட்பேன் என்று சொல்லும்போது, உனக்கு ஏற்கனவே அவர் 2 வரங்கள் கொடுத்துள்ளார், அதை இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கொள் என்று சகுனி வேலையை செய்கிறார். அதை கேட்ட கையையும் தசரத மகாராஜாவை பார்க்க வரும்போது, கையை வா வா, மிக மிக மகிழ்ந்திருக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் கேள் அவன் என்று தசரதன் மிக உற்சாகமாக இருக்கும்போது, எனக்கு 2 வரங்கள் தருவதாக சொன்னீர்களே, இது தாருங்கள், இப்பொழுது உனக்கு என்ன வேணுமோ கேள் கையை, நான் தரேன் என்று ராஜா மிக உற்சாகமாக சொல்லும்போது கையை கடுகடுத்த முகத்துடன் ராமன் நாடாளக்கூடாது முதல் வரம் அப்படின்னு சொன்னோடனே தசரதற்கு துணுக்கிற்ற மகாராஜா அதிர்ச்சி அடைகிறார். வரம் ஏதும் செய்ய முடியாத நிலையில் கையெறிந்த நிலையில் நிற்கிறார். நாடாள் விட்டாலும் பரவாயில்லை, பரதன் நாடாள வேண்டும் என்று கேட்கிறார். ராஜாவாக இல்லாவிட்டாலும் நம் பிள்ளை நம் கூட இருந்தால் போதும் என்று மகாராஜாவும் ஒத்துக்கொள்கிறார். அடுத்த வரம் என்று கேட்கும் பொழுது, வேண்டாம் கையேயே, நீ ஒரு வரம் கேட்டதை என்னால் தாங்க முடியவில்லை, எனக்கு கேட்கும் திராணி இல்லை, கேட்க வேண்டாம் என்று சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கையை சொல்கிறாங்க, நீ சொன்ன வரத்தை வாக்கை காப்பாற்றி தான் ஆகணும், ரெண்டாவது வரத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியே ராஜா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அப்போ கையை சொல்கிறாங்க, ராமன் வந்து இங்கேயே இருக்கக்கூடாது, அவர் 14 வருஷம் வனவாசம் போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தசரதனுக்கு முன்னொரு காலத்தில் அவர் யானை வேட்டைக்கு போகும்போது மறைஞ்சிருந்து ஒரு குளத்தக்கரையில் இருக்க யானை தண்ணி குடிக்க வரும்போது நம்ம அம்பை எய்தி வேட்டையாடலாம் அப்படின்னு அவர் குறி பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும்போது தவறுதலாக ஒரு குவளையில் தண்ணி மோக்கிற சத்தம் வந்து யானை குடிக்கிற மாதிரியே அவர் கேட்டதுனால மிக சரியாக அம்பை எய்துவார். அப்போது ஒரு சிரவணன் சொல்லி ஒரு பையன் மேலே பட்டுரும். அவன் அம்மான்னு அலறும்போது தான் நம்ம தவறு பண்ணிட்டோமேன்னு ஓடி வந்து பார்க்கும்போது அந்த பையன் துடி துடிச்சிட்டு இருப்பான். அவன் குவளையில் தண்ணி மோக்கிற சத்தம் தான் வந்து யானை குடிக்கிற மாதிரி கேட்டிருக்கு. என்னை ரொம்ப மன்னிச்சிருப்பா, நான் தவறு பண்ணிட்டேன்னு கேட்கும்போது அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் அம்மா அப்பாவுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறான். அது தண்ணி கொண்டு போகும்போது அந்த அம்மா அப்பா கண் தெரியாதவங்க, நீ உண்மையை சொல்லுன்னு சொன்னோடனே இந்த மாதிரி நான் தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லும்போது, நாங்கள் என் பிள்ளையை பிரிஞ்சு எப்படி வாடுறோமோ அதே கவலை உனக்கும் வரும், அந்த மாதிரி உனக்கும் ஆகும்னு சொல்லி அவங்க முன்னொரு காலத்தில் இட்ட சாபம் வந்து தசரதனுக்கு ஞாபகம் வருது. அதை கேட்டோன்னே அவர் அந்த சாபம் தான் அவர் நினைவுக்கு வருது. எதுவும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்காங்க. அப்போ ராமன் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நான் வந்து தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லிக்கிறாங்க. பரவாயில்ல, நான் தம்பி நாடாளட்டும், நான் காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஊர் மக்கள்லாம் அழுது அரட்டுறாங்க. எவ்வளோ விழாக்கோலம் போன்று அந்த நகரம் இருந்துச்சோ அது வந்து சோகமயமான நாடாயிருச்சு. அப்படி இருக்கும்போது பரதன் வந்து அவங்க அண்ணனோட திருவடியை வாங்கி அரியணையில் வச்சிடுறாங்க. அவர் கிளம்பும்போது அவரோட மனைவி சீதாதேவி, நீங்கள் இருக்கும் இடம் தாங்க எனக்கு அயோத்தி, நானும் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு மனைவி கிளம்பிடுறாங்க. கணவனும் மனைவி, கணவன் போகிற இடத்துக்கு மனைவி போகிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க தம்பி, அவங்க சிற்றனை வந்து அவங்க தம்பியை கூப்பிட்டு, நீனும் அண்ணன் கூடயே போ, நீ அண்ணனுக்கு தொண்டர் மாதிரி பணிவிடை செய் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க தம்பியையும் அனுப்பி வைக்கிறாங்க. இன்றைக்கும் ஒரு பழமொழி உண்டு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு. இதுக்கு இப்போ சமகால உதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது சோனரா மன்னன். அயல்நாட்டில் இருந்தாலும் நமது அறிவியல் சொந்தங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஆன்மீக வழியில் அறவழியில் அறிவு தேடலில் ஈடுபடுத்தி அவருடைய இவ்வளவு பணிகளுக்கிடையிலும் அவ்வளவு உற்சாகமாக அனைவரையும் இதை ஈடுபடுத்தி ஆன்மீக சிந்தனையிலும் அறிவு தேடலிலும் ஈடுபடுத்தியிருக்கும் அண்ணனுக்கு அவருடைய தம்பி இந்தியாவில் பக்கபலமாக இருந்து அனைத்து செயல்களிலும் ஊன்றுகோலாக இருப்பதே இதற்கு சாட்சி. அனைவருக்கும் நன்றி.